மரவள்ளி கிழங்குல அளப்பரிய நன்மைகள் இருக்குது. அதாவது குடலில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸை அழித்து நல்லா குடலை தூய்மையாக வச்சுருக்கக்கூடியது. நார் சத்து நிறையா இருக்கிறதுனால ஒபியாக இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்டுக்கலாம். பலருக்கு வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணை அகற்றக்கூடிய பண்பு இந்த மரவள்ளி கிழங்குல இருக்குது. ஒரு 100ல் 1% பேருக்கு மட்டும் இந்த கிழங்கு ஒத்துக்கிறதில்ல. அதாவது தொண்டை புண் இது போல் வர்றதுண்டு. உங்களுக்கு ஒத்துக்காதவங்க 1% மட்டும் விளக்கிட்டு 99% உள்ள மக்களுக்கு இது அற்புத உன்னதமான உணவுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு மரவள்ளி கிழங்கு மசால் அற்புதமாக எப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். கிழங்குகளை தோலோடு இப்படி துண்டு துண்டாக பண்ணிக்கலாம். இந்த தோல் நல்லா அதாவது எடுக்கிறதுக்கு வரும் சில கிழங்குகளில். அது எப்படின்னா நல்ல தண்ணி பாய்ச்சல் இருந்ததுன்னா பட்டை பட்டையாக உறிஞ்சு வரும் இந்த தோல். ஒரு சில டயத்தில் அப்படி வரலன்னா நீங்கள் இப்படி நிறுத்தி வச்சு செதுக்கிறது போல் அப்படி செதுக்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மேல் தோலை மட்டும் அப்படி எடுத்துருங்க. 2 கிழங்கு வச்சுருந்தேன், அதில் ஒரு கிழங்கு இப்படி பட்டை பட்டையாக தோல் வந்துருச்சு. குக்கரில் இந்த அளவு தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா நார்மல் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துடலாம். தண்ணீர் வந்து கிழங்குகள் மூழ்க வைக்க தேவையில்லை, இந்த அரைவாசி வச்சா போதும். 40% ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துருவோம். மசால் அரைச்சிக்கலாம். 2 வரமிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சோம்பு, 3 பல் பெரிய பல் பூண்டு, 3 சிறு வெங்காயம் நல்லா 1 2 அரைச்சிக்கலாம். மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் அரைக்கும் போது நல்லா கோர்ஸாக அரைச்சி வந்துடும். போனதுக்கப்புறம் நம்ம மூடியை திறக்கிறோம். உடனே எடுத்து ஆற விட்டுருங்க. அனைவருக்குமே இந்த கிழங்கு மசால் ரொம்ப பிடிக்கும். நடுவில் இருக்கக்கூடிய அந்த தண்டுகளை எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு போல் கட் பண்ணுறது போல் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைப்போம். அந்த நடு தண்டை எடுத்து இது போல் சின்ன சதுரங்களாக நாம் வெட்டி வச்சுக்குவோம். ஒரு சட்டியில், அகலமான சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போடுறேன். கடுகு உளுந்து தாளித்து வருது. சிறு துண்டு பெருங்காயம், கொஞ்சம் ஜீரகம். நல்லா பொரிஞ்சோன்னே நீள்வாக்கில் அரிஞ்ச அரை பெரிய வெங்காயம். ஏன்னா இது ஒரு அரை கிலோவுக்கும் கம்மியாக தான் கிழங்குகள் இருக்குது. நீங்கள் கிழங்குகளுக்கு தகுந்த மாதிரி இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். இது நம்ம அரைச்ச விழுது. அந்த 1 2 அரைச்சோம் இல்லையா, நல்லா பூண்டோட பச்சை வாடை போக பிரட்டிக்கிறோம். ஒரு தக்காளி, லைட்டான புளிப்பு நாக்கில் படும் பொழுது அட்டகாசமான ருசியாக இருக்கும்.
இந்த கிழங்குக்கு இவ்வளவு துண்டங்களுக்கு ஒரு தக்காளி. இப்போ கிழங்குலையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த மேல் இதுக்காக கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி நல்லா கிளறி கொடுக்குறோம் எண்ணெயிலையே. இப்போ காரம் உங்களுக்கு பத்தாது, கொஞ்சமாக வரமிளகாத்தூள் போட்டுக்கிறோம். இதில் அந்த மசாலுங்கிறது வந்து அந்த முன்னாடி அரைச்சம் பாருங்கள் சோம்பு, அதுதான். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டு பெரட்டி கொடுத்து நல்லா அந்த உப்பு காரம் புளிப்பு ஏறணும் இல்லையா, சிம்மில் 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து பார்த்து அதில் மல்லி இலை தூவி தேங்காய் எண்ணெய் ஒரு 10லேருந்து 15 சொட்டு நம்ம இதில் விட்டு அப்புறமா சர்விங் பவுலுக்கு நீங்கள் மாற்றிருங்க. நல்ல ஒரு மாதிரி மாய்ச்சரோட வர வரன்னு இல்லாமல் இந்த அளவுக்கு மாய்ச்சரோடு இருக்கும்போது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.